இந்தியா எதை செஞ்சாலும் சரி, இந்தியாவுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் வந்தாலும் சரி, இந்தியா வெளிநாடுகள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, இந்தியா இராணுவ ரீதியா ஏதாச்சும் ஒரு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்டை வாங்கினாலும் சரி, இல்லை உருவாக்குனாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு பையன் போட்டிக்கு வருவான். நம்ம கூட போட்டி போடுறது யாரு அப்படின்னா, உண்மையாவே களத்துல எல்லாம் கிடையாது, வாயிலே போட்டி போடுவான் பாகிஸ்தான் தான். நாங்களும் செஞ்சுட்டோம் அப்படின்னு. அப்ப சமீபத்துல கடைசியா அவனால போட்டி போட்ட முடிஞ்ச இடம், அதாவது வாய் வார்த்தையிலையாச்சும், ஏன் அப்படின்னா ரொம்ப காலம் நாம நம்ம இறங்கி அடிக்க ஆரம்பிச்சப்பாடு பாகிஸ்தானால நமக்கு ஈடு கொடுத்து வாய் பேசக்கூட முடியல. ரொம்ப காலம் கழிச்சு வாய் பேசின இடம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து டிஸ்கவுண்ட்ல கச்சா எண்ணெய் வாங்கினோம். பதிலுக்கு நாங்களும் வாங்குறோம் அப்படின்னாங்க. கடைசியில வாங்கிட்டோம்னாங்க. அப்புறம் ரஷ்யா, டேய் நான் அப்படிலாம் ஒண்ணுமே தரலடா, ரெகுலர் மார்க்கெட் பிரைஸுக்கு தான் கொடுத்தேன், என்ன ஒண்ணு கிரெடிட்டுக்கு கொடுத்துருக்கேன், தொலைச்சு போடுவேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லி ரஷ்யா விலகிருச்சு. ஆனா பாகிஸ்தானுக்குள்ள அந்த கச்சா எண்ணெயை கொண்டு வந்து திருப்பி சுத்திகரிச்சு அதோட காஸ்ட் தாறுமாறு ஆகுது. காரணம், இவனுங்க அந்த சைடு வாங்கினதே இல்லையாட்டுக்கு, அதுக்கேற்ற லெவல்ல நம்மளோட எந்திரங்கள்லாம் இல்லை. அதனால தயவு செஞ்சு கடனுக்கு இங்கிருந்து வாங்கிட்டு வராத, வேற எங்கேயாச்சும் கடனுக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அங்க உள்ள நிறுவனங்கள்லாம் காலில் விழுக ஆரம்பிச்சார்கள். இதான் கடைசியா நடந்த கூத்து. இப்ப பாகிஸ்தானை பொறுத்தவரையும் சீனா தன்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை காப்பாத்தலாமா இல்ல தெரிச்சு ஓடலாமா அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருந்துச்சு. ஏறக்குறைய பாதி இன்வெஸ்ட்மெண்ட்டை காப்பாத்தினாலே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி படிப்படியா இறங்கி வர ஆரம்பிக்கிறார்கள். அதுல முக்கியமானது சீனாவோட ஸ்டீல் இண்டஸ்ட்ரியை கட்டி ஆளக்கூடிய பெரும் கம்பெனி செஞ்சுரி ஸ்டீல் குரூப்ஸ் தான் சீனாவோட பெரிய அளவு ஸ்டீல் உற்பத்தி மையம். ஒரு பெரிய பூதக்குட்டி சீனாவுக்குள்ள. அந்த பூதக்குட்டி பாகிஸ்தான்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இப்ப முதல் தரத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது படிப்படியா முன்னேறி போறது. எந்த அளவுக்கு அப்படின்னா இருநூறு மில்லியன் அளவுக்கு பாகிஸ்தானுக்குள்ள பம்ப் பண்றது, அங்க இருந்து கணிசமான அளவு எல்லாத்தையும் வாரி சுருட்டி போறது. அது சீனாவோட இயல்பு. ரெண்டு ரூபா கொண்டு வந்து ரெண்டு கோடி ரூபாய் எடுத்துட்டு போறதுதான். அந்த ரெண்டு ரூபாயும் பாகிஸ்தான்ல வச்சு சீனர்களுக்கு சம்பளமா போட்டிருப்பாங்களே ஒழிய பாகிஸ்தானுக்கு அதுல ஒரு காசு பாகிஸ்தானியர்களுக்கு போக போறது கிடையாது. இது பாகிஸ்தானுக்கு மட்டும் கிடையாது, சீனா எங்க போனாலும் இதே தான். பணத்தையும் அவனே கொண்டு வருவான், அந்த பணத்துக்கான ஜாமான்களையும் அவனே கொண்டு வருவான், அந்த ஜாமான்களை எடுத்து போட்டு வேலை செய்யற ஆட்களையும் அவனே கொண்டு வருவான். அப்ப என்னதான்டா இங்க செய்யற, அதே ஓ ஊர்ல தான் இம்புட்டு செய்யறேன்ல, இதுக்கே நீ கொடுத்து வச்சிருக்கணும், எங்களெல்லாம் இங்க பாக்குறேல்ல, இது ஒண்ணு போதாதா உனக்கு அப்படின்னு சிம்பிளா முடிக்கக்கூடிய ஆட்கள் தான்.
ஆமாண்டா, இது மட்டும்தான்டா கடைசியில எங்கனால முடியும், உங்க மூஞ்சிகளை பார்க்க மட்டும்தான்டா அப்படின்னு சொல்லி தான் பலூச்சிஸ்தான்ல எல்லாம் இறங்கி அடிக்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த மாதிரி தான் இருநூறு மில்லியன் அளவுக்கு கொண்டு போறதுதான் திட்டம். முதல் கட்டமா முப்பது மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார்கள் இந்த பர்டிகுலர் கம்பெனியே. ஆனா அந்த ப்ராஜெக்ட் பெரிய அளவு இன்னும் ஸ்டார்ட் அப்பே ஆகலை, ஸ்டார்ட் அப்பும் ஆகலை. அதோட மெயின்டெனன்ஸ் செலவு அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே ஏறக்குறைய எட்டு மில்லியனை தாண்டிருச்சு. ஏன்னா இவ்வளவையும் போட்டு நாங்க சும்மாவே உட்கார்ந்துருப்போமா அப்படின்னு சொல்லி பெரிய அளவு ப்ரெஷர் பண்ணார்கள் சீனா. அதுக்காக தான் தன்னோட ஆட்களையே இராணுவ வீரர்கள் இரநூறு பேரை அனுப்பிச்சு அந்த பகுதியை பாதுகாக்கிறது. ஒவ்வொரு அங்க உள்ள ஒவ்வொரு சீனா ஆட்களுக்கும் ஒரு சீனா ஆள் பாதுகாப்புக்கு போடுறது. அந்த பாதுகாப்பு நிற்கக்கூடிய சீனா ஆளை யார் காப்பாத்துறது? அதுக்கு சீனா கிட்ட விட கிடையாது. ஏன் அப்படின்னா அங்க ஃப்ரண்ட்ல இருக்க அந்த வேலைக்குன்னு வந்தவனுக்கும் அந்த வேலைக்காரனை பாதுகாக்க வந்தவனுக்கும் பெரிய அளவு வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. அவனுக்கு துப்பாக்கியே இயக்க தெரியாது, இவனுக்கு இயக்க தெரியும். அதை தாண்டி பெரிய அளவு இவன் பெர்ஃபார்ம் பண்ணி அந்த நபரை காப்பாத்திடுவார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி ஓடிக்கிட்டு இருந்துச்சு சண்டை சச்சரவு. என்னடா இதுல இன்னும் ஸ்டார்ட்டே ஆகலை, ஒண்ணுமே எங்களுக்கு கிடைக்கல அப்படி இப்படின்னு. இப்ப இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து நாங்க வெளியே போக போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். நீ முடிக்கணும், அதாவது எங்களுக்கு சுமூகமா எல்லாத்தையும் ஹேண்ட் ஓவர் பண்ணணும். அப்படி பண்றதுக்கு நான் உங்களுக்கு டைமும் தர மாட்டேன், அடிஷ்னலா ரிசோர்சஸையும் கொடுக்க மாட்டேன், அதாவது பணத்தை கொடுக்க மாட்டேன், பாதுகாக்க ஆள் பலம் கொடுக்க மாட்டேன், எதுவுமே கம்பெனி சைட்ல இருந்து செய்ய மாட்டோம். ஆனா நீ ப்ராஜெக்டை முடிப்பியா இல்லை நான் கிளம்பவா, இமீடியட்டா பதில் சொல் அப்படின்னு சொல்லி நேரடியா கம்பெனியை சீன அரசாங்கம் இறக்கி விட்டுருக்கு. இங்க சீன அரசாங்கத்தோட அனுமதி இல்லாம கம்பெனி தனியா வந்து வாலாட்டுமான்னு கேட்டா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீ போய் பேசுறா ராஜா அப்படின்னு சீன அரசாங்கம் இப்ப இறக்கி விட்டுருக்கு. நேரடியா ஷபாப் ஷெரீப் கிட்டேயே போயிட்டாங்க. டேய் இப்பயே பதில் சொல், ஆமா சொல்லு இல்லைன்னு சொல்லு, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறத. ஷெபாப் ஷெரீப்க்கு ஒரே அதிர்ச்சி. அட பாவி மனுஷா, என் கூடயே இருந்தவன் உனக்கே நல்லா தெரியும் இராணுவம் தான் எல்லாம், நான் என்ன இதுல முடிவெடுக்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே உளறி இருப்பாரு. வெளியில சொல்லவா முடியும், சொல்றேன் வைக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கார்கள். இதுக்கு அடுத்து அவங்க ஊருக்கும் போய் பதிலுக்கு ஒரு லெட்டராகவே போட்டு விட்டாங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு, இந்த லெட்டருக்கு பதில் சொல்லு அப்படின்னு. நீ நேரில் தான் காலில் விழுகிற, லெட்டரில் என்ன செய்வ அப்படின்னு. லெட்டருக்கும் காலில் விழுந்து தான் ஆகணும். காரணம், இதுக்கு முடிவெடுக்க வேண்டியது இராணுவம். இராணுவம் பாதுகாக்கலாம் முடியாது, அவனுங்களாம் வந்து கொட்டட்டும், அவனுங்களாம் அள்ளிட்டு போட்டோம், நம்ம வேடிக்கை தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இராணுவத்தோட நிலைப்பாடு. அது போக அடுத்த தடவை லெட்டர் அனுப்புனாவோ இல்லை நேரில் வந்தாலோ ஷபாப் ஷெரீப் இருப்பாரோ இல்லை இம்ரான்கான் இருப்பாரோ. இம்ரான்கான் இருந்தால் சீனா ஒட்டுமொத்தமாக பற்றி விட்டுருவாரு.
இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்கிறதுனால நேரடியா கம்பெனிகளையே இறக்குறது. அதாவது அரசாங்கம் இல்ல, கம்பெனி, நாடு அப்படின்னு சொல்லி எங்கிட்டாச்சும் இன்டர்நேஷனல் கோர்ட்ல நின்னு என்னத்தையோ ஒண்ணு போட்ட காசை எடுக்க முடியுமா அப்படின்னு சீனா தவிக்குது பாகிஸ்தானுக்குள்ள. பாகிஸ்தான் அதுக்கு மேல தவிக்குது. டேய் நீயாச்சும் தப்பிச்சு ஓட பாக்குற, நான் இங்க இருந்து எங்கடா ஓடுறது அப்படிங்கிற மாதிரி நிக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே பாகிஸ்தானுக்கு பத்தாது. வாங்குறாட்டி இன்னும் வலுவா விழுகணும், நாள்தோறும் விழுகணுங்கிறத தாண்டி நிமிடத்துக்கு நிமிடம் விழுகணும். விழுந்து பாகிஸ்தான் அஞ்சா உடையணும். அப்பதான் நமக்கு நிம்மதிங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.